மக்களே, Ratio and Proportion விகிதம் விகிதாச்சாரத்தில் உள்ள பார்ட் லெவன் வீடியோ தான் பார்க்க போறோம், சரிங்களா? இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டான கணக்குகளை பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, என்ன கொடுத்துருக்காங்க? அண்ட் அலாய். சரி, முதல்ல தமிழ் கொஸ்டினை வாசிடலாம், அப்ப இங்கிலீஷ் கொஸ்டின் ஈஸியாவே புரியும், சரிங்களா? உலோக கலவையில் ஒன்பது இஷ்டு நாலு விகிதத்தில் தாமிரமும் துத்தநாகமும் உள்ளன. இருபத்தி நாலு கிலோகிராம் தாமிரத்துடன் சேர்ந்து உருக்கக்கூடிய துத்தநாகம் எவ்வளவு தேவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஒரு உலோக கலவை இருக்குது, சரிங்களா? அதாவது ஒரு உலோக கலவை இருக்குது. அந்த கலவையில எதெல்லாம் எதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த கலவையை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, தாமிரத்தையும் துத்தநாகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கலவையை உருவாக்கியிருக்காங்க, சரிங்களா? அப்போ அந்த கலவையில தாமிரமும் துத்தநாகமும் இருக்கக்கூடிய விகிதம், சரிங்களா? அதாவது தாமிரத்திற்கும் துத்தநாகத்திற்குமான விகிதம் என்னவாக இருக்குதா அந்த கலவையில ஒன்பது இஷ்டு நாலாக இருக்குதா, சரிங்களா? சரி, இன்னொரு கலவையை உருவாக்குறாங்க. அந்த கலவையில தாமிரம் இருபத்தி நாலு கிலோகிராம் இருக்குதான். அப்போ எவ்வளவு துத்தநாகத்தை சேர்த்து அந்த இன்னொரு கலவையை உருவாக்கி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதாவது இருபத்தி நாலு கிலோகிராம் தாமிரத்துடன் சேர்ந்து உருக்கக்கூடிய துத்தநாகம் எவ்வளவு தேவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்ப இங்கிலீஷ் கொஸ்டின் வாசிப்போம். அண்ட் அலாய், அலாய்னா வேற ஒண்ணும் கிடையாது, அந்த கலவை தான் சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மிக்சரை தான் சொல்லுவாங்க, அந்த கலவையை சொல்றாங்க. And alloy is con is to contain copper and zinc in the ratio of nine is to four, சரிங்களா? The zinc required to, அதாவது எவ்வளோ ஹானு ஜிங்க் தேவை, துத்தநாகம் எவ்வளவு தேவைன்னு முதல்ல கேட்டாங்க. The zinc required to be melted with twenty-four kilograms of copper is, சரிங்களா? அதாவது இருபத்தி நாலு கிலோகிராம் காப்பர் கூட எவ்வளோ ஜிங்க் இன்னும் உருக்கி கலக்க தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கலவைக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான கணக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? கொஸ்டின் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். என்ன சொல்லிட்டாங்க? ஜிங்க், சரிங்களா? நான் தாமிரத்தையும் துத்தநாகத்தையும் இங்கிலீஷ்ல எழுதிக்கிறேன். காப்பரும் ஜிங்கும் எப்படி இருக்கான்? ஒரு கலவையில ஒன்பது இஷ்டு நாலு அப்படிங்கிற ரேஷியோல இருக்குதான், சரிங்களா? சரி, இப்போ என்ன சொல்லிட்டாங்க? இருபத்தி நாலு கிலோகிராம் காப்பர் இருக்குது, சரிங்களா? இருபத்தி நாலு கிலோகிராம் காப்பர் இருக்குது. அது கூட எவ்வளவு ஜிங்க் தேவை, எவ்வளவு ஜிங்கை இன்னும் உருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? இதுதான் கேள்வி. இதை நம்ம எப்படி போட்டுக்கலாம்? நேர் விகிதம் எதிர் விகிதம் கான்செப்ட் படியே போட்டுக்கலாம், சரிங்களா? சரி, இங்க காப்பர் எழுதிக்கிறேன், இங்க ஜிங்க் எழுதிக்கிறேன், சரிங்களாங்க? எப்படி இருக்கு? காப்பரு ஒன்பது, ஜிங்கு நாலு கிலோகிராம் அப்படிங்கிற, அதாவது கிலோகிராம் மதிப்பு தான், சரிங்களாங்க? காப்பரு ஒன்பது கிலோகிராமும் ஜிங்கு நாலு கிலோகிராமாவும் இருக்கு. இப்போ காப்பர் இருபத்தி நாலு கிலோகிராமா இருந்துச்சு அப்படின்னா ஜிங்கு எவ்வளவு தேவை, இதைத்தான் நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். இப்போ இது பாருங்களேன், இது நேர் விகிதம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒன்பது கிராம், அதாவது ஒன்பது கிலோகிராம் காப்பராக இருக்கையில ஜிங்கு நாலு கிலோகிராம் தான் தேவை. இப்போ காப்பர் என்ன ஆயிருக்கு, கூடி இருக்கு. இருபத்தி நாலு கிலோகிராம் காப்பராக இருக்கையில ஜிங்கும் நம்மளுக்கு எவ்வளவு தேவை? அதிகமாகத்தான் தேவைப்படும். அப்ப இது என்னது? நேர் விகிதம். சரிங்களா? நேர் விகிதம்னா என்ன பண்ணுவோம்? கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணுவோம். சரிங்களா? இப்ப பண்ணோம்னா ஒன்பது இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு நாலு இன்ட்டு இருபத்தி நாலு. சரிங்களா? சரி, இப்போ எக்ஸை மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கலாம், ஒன்பதை வலது பக்கம் கொண்டு போயிடலாம். சரிங்களா? எக்ஸ் ஈக்குவல் டு நாலு இன்ட்டு இருபத்தி நாலு, ஒன்பது வலது பக்கம் போவேல டிவைடுக்கு போகும். சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ இதை நம்ம மூணாவது வாய்ப்பாடுல கேன்சல் பண்ணுவோம். மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, இது ஏழு மூணா இருபத்தி மூணு, எட்டு மூணா இருபத்தி நாலு. சரிங்களா? எட்டு மூணா இருபத்தி நாலு. அப்ப கடைசி என்ன கிடைச்சிருக்கு? எட்டு இன்ட்டு நாலு முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? முப்பத்தி ரெண்டு பை மூணு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. இப்போ ஆப்ஷன்ல பாருங்க, முப்பத்தி ரெண்டு பை மூணு கிலோகிராம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா? இல்ல. சரிங்களா? அப்போ இந்த சம பின்னமாக இருக்கிறத கலப்பு பின்னமாக நம்ம இப்ப மாத்தணும். சரிங்களா? சரி, கீழே இருக்கக்கூடிய மூணை அப்படி போட்டுக்கோங்க. சரி, இருக்கட்டும். மூணு இன்ட்டு பத்து முப்பது, முப்பது பிளஸ் ரெண்டு முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? அப்போ முப்பத்தி ரெண்டு பை மூணு நாலு ஒண்ணுதான், பத்து ரெண்டு பை மூணு நாலு ஒண்ணு தான். சரிங்களா? அப்போ பத்து ரெண்டு பை மூணு கிலோகிராம் ஆப்ஷன் ஏ தான் சரியான. சரிங்களா? இப்போ ஒருவேளை உங்களுக்கு இந்த முப்பத்தி ரெண்டு பை மூணு கலப்பு பின்னமாக மாத்த, டைரக்டா கலப்பினமாக மாத்த கஷ்டமா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஆப்ஷன் வழியாவும் போகலாம். சரிங்களா? எப்படி ஆப்ஷன்ல பாருங்க, ஒவ்வொரு ஆப்ஷனா செக் பண்ணிட்டே வரணும். சரிங்களா? இங்க மூணு இன்ட்டு பத்து முப்பது, முப்பது பிளஸ் ரெண்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு பை மூணுன்னு வந்திருக்கு. அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான. சரிங்களா? இப்போ ஒருவேளை ஆப்ஷன் ஏ இல்லைன்னா அதுக்கு அடுத்த அடுத்த ஆப்ஷனை செக் பண்ணி பாருங்க, எந்த ஆப்ஷன் கரெக்டா இருக்கோ அதான் ஆன்சராக இருக்கும். சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிடலாம். இதுவும் மேல பார்த்தா அதே கணக்கு மாதிரிதான், கொஞ்சம் தான் அளவுகளை மாத்தி கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு உலோக கலவையில் தாமிரம் மற்றும் துத்தநாகத்தின் விகிதம் அஞ்சு இஷ்டு மூணு. அவ்வுலோக கலவை தாமிரத்தின் எடை முப்பது புள்ளி அஞ்சு கிராம், துத்தநாகத்தின் எடை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? மேல பார்த்த மாதிரி அதே கணக்கு தான். நம்ம நேர் விகிதம் எதிர் விகிதம் கான்செப்ட் தான் சால்வ் பண்ணுவோம். இது ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு T N P S C எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. இது உங்களுக்கு ஹோம்ஒர்க், சால்வ் பண்ணிட்டு கமெண்ட்ல ஆன்சர் சொல்லணும். சரிங்களா? சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிடலாமா? இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணணும். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? முதல்ல தமிழ் கொஸ்டினை வாசிக்கிறேன். என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு உலோக கலவை இருபத்தி ஆறு சதவீதம் தாமிரத்தை கொண்டுள்ளது. இருநூத்தி அறுபது கிராம் தாமிரத்தை பெற தேவையான உலோக கலவையின் அளவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது ஒரு உலோக கலவை, சரிங்களா, அது எத்தனை கிராம்லாம் அவங்க கொடுக்கல, ஒரு உலோக கலவைன்னு சொல்லிட்டு காமனா கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஒரு உலோக கலவையில என்னது இருக்கான்? இருபத்தி ஆறு சதவீதம் தாமிரம் இருக்குதான். சரிங்களா? சரி, இருக்கட்டும்பா, இருந்துட்டு போட்டோம். என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா இருநூத்தி அறுபது கிராம் எனக்கு தாமிரம் தேவை. அப்போ இருநூத்தி அறுபது கிராம் தாமிரத்தை பெற தேவையான உலோக கலவை என்ன? சரிங்களா? ஒரு உலோக கலவையில இருந்துதான் நம்ம என்ன பண்ணிக்கலாம், தாமிரத்தை எடுத்துக்கலாம். கலவைனா என்னதுங்க? ஏதோ கலந்த ஒரு பொருள், சரிங்களா? அந்த கலந்த அந்த கலவையில இருந்து நம்ம தாமிரத்தை மட்டும் எடுக்கணும், சரிங்களா? அதுதான் நம்மளுக்கு வேலை. அந்த கலவையில இருபத்தி ஆறு சதவீதம் தான் என்ன இருக்கான், தாமிரம் இருக்குதான். இப்போ நம்மளுக்கு என்ன தேவையா, இருநூத்தி அறுபது கிராம் தாமிரம் தேவையாம். அந்த இருநூத்தி அறுபது கிராம் தாமிரத்தை பெறுறதுக்கு எவ்வளவு ஹான் கலவை தேவை? அந்த கலவையில இருந்துதான் நம்ம இருநூத்தி அறுபது கிராம் தாமிரத்தை எடுக்க போறோம். அந்த கலவை எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இங்கிலீஷ் கொஸ்டின் வாசிக்கிறேன். And alloy, சரிங்களா? ஒரு மிக்சர், ஒரு கலவை. And alloy contains twenty-six gram, சாரிங்க, twenty-six percentage of copper. What quantity of alloy, சரிங்களா? எவ்வளோ குவான்டிட்டி ஆஃப் அந்த மிக்சர் தேவை, அந்த கலவை தேவை. What quantity of alloy is required to get two sixty grams of copper அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கணக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? சரி இருக்கட்டும். கொஸ்டின்ல கொடுத்துருக்கத முதல்ல அப்படியே எழுதிக்கிறேன். ஒரு கலவை இருக்குது, சரிங்களா? ஒரு கலவை இருக்குது. அந்த கலவையில எவ்வளவு ஹானு தாமிரம் இருக்குதான், இருபத்தி ஆறு சதவீதம் தாமிரம் இருக்குது, சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், முடிஞ்சிருச்சா? சரி இருக்கட்டும். நம்மளுக்கு என்ன தேவை? இருநூத்தி அறுபது கிராம் தாமிரம் தேவை, சரிங்களா? இருநூத்தி அறுபது கிராம் தாமிரம் தேவை. அதுக்கு எவ்வளோ உலோக கலவை நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறது தான் கேள்வி, சரிங்களா? அது அந்த இருநூத்தி அறுபது கிராம் அந்த தாமிரத்தை பெறுவதற்கு நம்மளுக்கு எவ்வளோ ஹான் உலோக கலவை தேவை அப்படிங்கிறது தெரியாது, சரிங்களா? எவ்வளோ ஹான் உலோக கலவை வேணும் அப்படிங்கிறது தெரியாது. அதை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், சரிங்களா? சரி இருக்கட்டும். இப்போ கொஸ்டின்ல கொடுத்துருக்கதை அப்படி ஒரு ஈக்குவேஷனா ஃபார்ம் பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த எக்ஸ் அப்படிங்கிறது என்னது, எவ்வளோ ஹான் நம்மளுக்கு அந்த கலவை தேவை அப்படிங்கிறது தான், சரிங்களா? அந்த கலவையில இருந்துதான் நம்ம என்ன பண்ண போறோம், இருநூத்தி அறுபது கிராம் இந்த காப்பரை எடுக்க போறோம், சரிங்களா? சரி இருக்கட்டும். இதை ஒரு இதை நம்ம ஒரு ஈக்குவேஷனா எழுதணும்னு வைங்களேன். ஏதோ ஒரு குறிப்பிட்ட கிராம், அதாவது கிராம் தான், இங்க பாருங்களேன் ஆப்ஷன்லேயே பாருங்க, ஒரு கிராம் கணக்குல இருந்தா என்ன பண்றாங்க, இருநூத்தி அறுபது கிராம் காப்பரை எடுக்கிறாங்க, சரிங்களா? அப்போ ஒரு குறிப்பிட்ட கிராம் கலவையில இருந்து, அதாவது அந்த கல அந்த கலவையில இருபத்தி ஆறு சதவீதம் என்னவாக இருக்கும், காப்பர் இருக்கும், சரிங்களா? அந்த இருபத்தி ஆறு சதவீதத்தை அந்த கலவையில இருந்து எடுத்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கணும், இருநூத்தி அறுபது கிராம் காப்பர் கிடைக்கணும், சரிங்களா? வேற ஒண்ணுமே இல்ல, எவ்வளவு கலவையில இருந்து நம்ம இருபத்தி ஆறு சதவீதம் காப்பரை எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இருநூத்தி அறுபது கிராம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணியிருக்கேன், சரிங்களா? எக்ஸ் அப்படிங்கிறது எவ்வளவு ஹான் நம்மளுக்கு தேவைப்படுகின்ற கலவை, எதுக்கு, இருநூத்தி அறுபது கிராமுக்கு, சரிங்களா? இருநூத்தி அறுபது கிராம் காப்பர் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு எவ்வளோ ஹானு நம்ம அந்த கலவையை பயன்படுத்தி எடுக்கணும் அப்படிங்கிறது எக்ஸோட மதிப்பு. அந்த எக்ஸ்ல இருபத்தி ஆறு சதவீதம் தான் என்னது இருக்கும், காப்பர் இருக்கும், சரிங்களா? அப்போ எவ்வளோ ஹான் அந்த கலவை தேவை அப்படிங்கறத அந்த ஈக்குவேஷன்ல இருந்து ஃபார்ம் பண்ணிருக்கேன் அப்படிங்கறது உங்களுக்கே புரியும், சரிங்களா? அப்ப இருபத்தி ஆறு சதவீதம்னா நம்ம எப்படிங்க எழுதிக்கலாம், இருபத்தி ஆறு பை நூறுன்னு எழுதிக்கலாமா? சரி எழுதியாச்சு, ஈக்குவல் டு இருநூத்தி அறுபது கிராம், சரிங்களா? சரி இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு எக்ஸோட மதிப்பு தான் தேவை. அப்ப இருபத்தி ஆறு பை நூறை வலது பக்கம் கொண்டு போயிடலாம், சரிங்களா? அப்ப எக்ஸ் மட்டும் இடது பக்கம் இருக்கட்டும், ஈக்குவல் டு இருநூத்தி அறுபது. இருபத்தி ஆறு பை நூறு வலது பக்கம் போவே இல்லை, தலைகீழாக போகும், நூறு பை இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஆகும், சரிங்களா? ஓர் இருபத்தாறா இருபத்தாறு, ஓர் இருபத்தாறா இருபத்தாறு, சைவரை அப்படி போட்டுக்கோங்க. கடைசி பத்து இன்ட்டு நூறுன்னு கிடைச்சிருக்கப்ப ஆயிரம், சரிங்களா? அப்போ ஆயிரம் கிராம் ஆயிரம் கிராம் அந்த கலவையில இரு அந்த ஆயிரம் கிராம் கலவையில இருபத்தாறு சதவீதம் காப்பர் இருக்குது. அப்ப அந்த ஆயிரம் கிராம்ல இருந்து இருபத்தாறு சதவீதத்தை எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இருநூத்தி அறுபது கிராம் என்ன கிடைச்சிரும்? துத்தநாகம், சாரிங்க காப்பர் கிடைச்சிரும், தாமிரம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சரிங்களா? சரி, பார்த்த கணக்கு போயிடலாம். என்ன சொல்லிட்டாங்கன்னு பாருங்க. ஒரு பதினஞ்சு லிட்டர் கலவை இருபது சதவீதம் ஆல்கஹாலும் மீதி தண்ணீரும் உள்ளது. சரிங்களா? அதில் மூணு லிட்டர் தண்ணீர் கலக்கும் பொழுது புதிய கலவை எத்தனை சதவீதம் ஆல்கஹால் இருக்கும்? புதிய கலவையில் எத்தனை சதவீதம் ஆல்கஹால் இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இது வாசோனே புரிஞ்சிடும். சரிங்களா? அதாவது fifteen litres of mixture contains, அதாவது அலாய்ன்னு சொல்லியிருப்பாங்க, இங்க மிக்சர்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? Mixture contains twenty percentage alcohol and the rest water. If three liters of water mixed with it, the percentage of alcohol in the new mixture would be அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? சரி, முதல்ல கொஸ்டின்ல கொடுத்துருக்காத அப்படியே எழுதிக்கலாம். அதாவது ஒரு பதினஞ்சு லிட்டர் கலவை இருக்குது. சரிங்களா? ஒரு பதினஞ்சு லிட்டர் கலவை இருக்குது. அந்த பதினஞ்சு லிட்டர் கலவையில இருபது சதவீதம் என்னவாக இருக்குதான்? ஆல்கஹால். சரிங்களா? இருபது சதவீதம் ஆல்கஹால் இருக்குதான். சரிங்களா? மிச்சம் என்னவாக இருக்குதான்? மீத மீதி இருக்கக்கூடிய சதவீதம் என்னவாக இருக்குதான்? தண்ணீர். சரிங்களா? மீதம் தண்ணீர், அதாவது இருபது அந்த பதினஞ்சு லிட்டர்ல இருபது சதவீதம் ஆல்கஹாலா இருக்கு, மீதம் தண்ணீராக இருக்குது. சரிங்களா? சரி, அப்போ இருபது சதவீதம் ஆல்கஹால்னா மிச்சம் எண்பது சதவீதம் என்னவாகத்தான் இருந்திருக்கும்? தண்ணீராகத்தான் இருந்திருக்கும். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு சதவீத மதிப்புல தான் தெரியும். நம்மளுக்கு லிட்டர் மதிப்புலயே ஆல்கஹால் எவ்வளோ, முதல்ல தண்ணீர் எவ்வளோ லிட்டர் இருக்கு அப்படிங்கிறத தனித்தனியா கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதை கண்டுபிடிச்சதுக்கு அடுத்து தான் சால்வ் பண்ண முடியும். சரி, முதல்ல இவ்வளோஹான் வாசிச்சாச்சு, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத எழுதியாச்சு. அதுல இந்த பதினஞ்சு லிட்டர் இருக்கக்கூடிய இந்த கலவையில என்ன பண்றாங்கன்னா எக்ஸ்ட்ரா மூணு லிட்டர் தண்ணிய சேர்க்கிறாங்களாம். சரிங்களா? அப்போ மூணு லிட்டர் எக்ஸ்ட்ரா தண்ணியை சேர்க்கையில ஒரு புது கலவை என்ன ஆயிருது? உருவாகிறது. இந்த கலவையில எத்தனை சதவீதம் ஆல்கஹால் இருக்கு? சரிங்களா? இந்த புதிய கலவையில எத்தனை சதவீதம் ஆல்கஹால் இருக்கு அப்படிங்கறதான் கண்டுபிடிக்கணும். கொஸ்டின் புரிஞ்சிருக்கும் அப்படின்றத நம்புறேன். சரி, இருக்கட்டும். முதல்ல நேர்விகிதம் எதிர்விகிதம் கான்செப்ட் படி நம்மளுக்கு எவ்வளோஹானு ஆல்கஹால், அதாவது புதிய கலவையில இல்ல, முதல்ல இருந்திருக்குல்லையா அந்த பதினஞ்சு லிட்டர்ல எவ்வளோஹான் ஆல்கஹால் இருக்கு, எவ்வளோஹான் தண்ணீர் இருக்கு அப்படிங்கிறத நம்ம லிட்டர்ல கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? இங்க எதுக்கு லிட்டர்னு போட்டிருக்கேன். சரி, முதல்ல பதினஞ்சு லிட்டர் அப்படிங்கிறது தான் நூறு சதவீதம். அந்த நூறு சதவீதத்துல இருபது சதவீதம் ஆல்கஹால். அந்த ஆல்கஹால் எத்தனை லிட்டர் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? முதல்ல பதினஞ்சு லிட்டர்னு இருக்கு, இது நூறு சதவீதம். அப்போ பதினஞ்சு லிட்டர்ல, அதாவது நூறு சதவீதத்துல இருந்து இருபது சதவீதமா குறைஞ்சிருக்கு. அப்ப என்ன செய்யும்? பதினஞ்சு லிட்டர்ல இருந்து லிட்டர் மதிப்பு என்ன ஆகும்? குறையும். சரிங்களா? அப்போ ரெண்டு பக்கமே என்ன ஆகுது? குறையுது. அப்போ இது நேர் விகிதம். சரிங்களா? ஒரு பக்கம் குறைஞ்சு ஒரு பக்கம் கூடுனாதான் என்னது? அது எதிர் விகிதம். இது ரெண்டு பக்கமே குறையுது அப்படிங்கிறதுனால நேர் விகிதம் தான். அப்ப இது கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? இதை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டுமா? சரி, இருக்கட்டும். அப்போ பதினஞ்சு இன்ட்டு இருபது ஈக்குவல் டு நூறு இன்ட்டு எக்ஸ், சரிங்களா? சரி, நம்மளுக்கு எக்ஸ் மதிப்பு தான் தேவை. மற்ற எல்லா மதிப்பையும் என்ன பண்ணிடலாம், இடது பக்கம் கொண்டு போயிடலாம். அதாவது நூறு மட்டும் தான் இருக்கு, அதை இடது பக்கம் கொண்டு போயிருவோமே. சரி இருக்கட்டும். பதினஞ்சு இன்ட்டு இருபது, நூறு இடது பக்கம் போச்சு அப்படின்னா டிவைடுக்கும் டிவைடட் பை நூறு ஈக்குவல் டு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும், சரிங்களா? ஒரு சைவர் ஒரு சைவர் கேன்சல் பண்ணிடலாம். ஓ ரெண்டா ரெண்டு, இது ஐ ரெண்டா பத்து, சரிங்களா? ஓ அஞ்சா அஞ்சு, மூ அஞ்சா பதினஞ்சு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு, மூணு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு, சரிங்களா? சரி இருக்கட்டும். இது என்னது, ஆல்கஹால் மூணு லிட்டர் இருக்குது. எதுல, அந்த பதினஞ்சு லிட்டர் கலவையில, சரிங்களா? சரி இருக்கட்டும். இப்போ தண்ணீர் எவ்வளவுன்னு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம், சரிங்களா? அப்போ பதினஞ்சு லிட்டர் அந்த கலவையில பதினஞ்சு லிட்டர் கலவை அப்படிங்கிறது நூறு சதவீதம், அதுல எண்பது சதவீதம் என்னது, தண்ணீர். அந்த தண்ணீரோட லிட்டர் மதிப்பு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போறோம். இதை நான் ஒய்னு வச்சுக்கிட்டுமா, தண்ணீர் ஒய், சரிங்களா? சரி இருக்கட்டும். இது என்னதாவது குறையுது, சரிங்களா? அதாவது பதினஞ்சு லிட்டர், அதாவது நூறு சதவீதத்துல இருந்து எண்பது சதவீதமா குறையுது. அப்போ லிட்டர் மதிப்பு என்ன ஆகும், பதினஞ்சு லிட்டர்ல இருந்து கொஞ்சம் குறையும், சரிங்களா? அப்போ இதுவும் எதிர்விகிதம் கான் சாரிங்க நேர் விகிதம் கான்செப்ட் தான், எதிர்விகிதம் கிடையாது. இப்போ என்ன பண்ணும், இதையும் கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணும். அப்போ என்ன ஆகும், பதினஞ்சு, இதை நான் ஒய்னு வச்சிருக்கேன், சரிங்களா? பதினஞ்சு இன்ட்டு எண்பது ஈக்குவல் டு ஒய் இன்ட்டு நூறு அப்படின்னு சொல்லிட்டு, சாரிங்க இன்ட்டு நூறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், சரிங்களா? அப்போ ஒய்யை மட்டும் வலது பக்கம் வச்சுக்கோங்க, மற்ற எல்லா மதிப்பையும் இடது பக்கம் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா எண்பது நூறு இடது பக்கம் போகையில டிவைடுக்கு போகும், சரிங்களா? அப்போ டிவைடட் பை நூறு ஈக்குவல் டு ஒய். சரி இருக்கட்டும். ஒரு சைவர் ஒரு சைவர் கேன்சல் பண்ணிக்கலாம். இது நாலு ரெண்டா எட்டு, ஐ ரெண்டா பத்து, ஓர் அஞ்சா அஞ்சு, மூ அஞ்சா பதினஞ்சு. அப்போ மூணு இன்ட்டு நாலு பனிரெண்டு. அப்போ பன்னெண்டு லிட்டர் என்னவாக இருக்குது நம்மளுக்கு, தண்ணீராக இருக்குது. இப்போ இந்த இவ்வளோ ஹான்ல நம்மளுக்கு கண்டுபிடிக்கணும் தேவை கிடையாது, சரிங்களா? இங்க நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு, மூணு லிட்டர் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, ஆல்கஹால் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு. அப்போ அந்த பதினஞ்சு லிட்டர்ல இருந்து அந்த மூணு கழிச்சிங்க, அதாவது அந்த பதினஞ்சு லிட்டர் தான் மொத்தமே இருக்கு. அந்த பதினஞ்சு லிட்டர்ல மூணு லிட்டர் என்னது ஆல்கஹாலு. அப்ப மிச்சம் என்னவாக இருக்கும், பன்னெண்டு லிட்டர் தான் தண்ணியாக இருக்கும், சரிங்களா? அப்போ இவ்வளோ ஹான்லாம் வரணும்னு தேவையே இல்லை. பதினஞ்சு லிட்டர்ல இருந்து மூணு லிட்டர் கழிச்சா மிச்சம் என்னவாகத்தான் இருக்கும், தண்ணியாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரிஞ்சிடும். அப்போ பதினஞ்சுல இருந்து மூணு கழிச்சோம் அப்படின்னா பன்னெண்டு லிட்டர் தண்ணி, சரிங்களா? அப்போ இவ்வளோ ஹான் வரணும்னு அவசியம் இல்லை. சரி இதோட முடிச்சுக்கலாம், சரிங்களா? சரி நான் கொஞ்சம் அழிச்சுக்கிட்டுமா, அப்பதான் எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்போ எக்ஸ் அப்படிங்கிறது ஆல்கஹால் மூணு லிட்டரு, ஒய் அப்படிங்கிறது தண்ணி பன்னெண்டு லிட்டரு, சரிங்களா? சரி இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த கலவையில அந்த தண்ணி, இது ஒய் அப்படிங்கிறது தண்ணி, சரிங்களா? தண்ணி என்ன பண்றாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு மூணு லிட்டர் என்ன பண்ணுறாங்களாம், கலக்குறாங்களாம், சரிங்களா? அப்போ தண்ணி என்ன பண்றாங்க, எக்ஸ்ட்ரா மூணு லிட்டர் கலக்குறாங்க, சரிங்களா? அப்போ தண்ணி மொத்தம் எவ்வளவா இருந்திருக்கும் அந்த கலவையில, புதிய கலவையில தண்ணீர் ப பதினஞ்சு லிட்டராக இருந்திருக்கும். ஆல்கஹால் மூணு லிட்டரா தான் இருக்கும், சரிங்களா? ஆல்கஹால் அவங்க கலந்துருக்கும் அப்படிங்கிறத எதுவுமே சொல்லல, சரிங்களா? அப்போ அந்த கலவை இது தண்ணீர், சாரிங்க இது ஆல்கஹால் மற்றும் தண்ணீர் தனித்தனியா எவ்வளோன்னு சொல்லி பார்த்திருக்கோம். தனித்தனியா எவ்வளவு இருக்கு, மூணு லிட்டராவும் பதினஞ்சு லிட்டராவும் இருக்கு. இப்போ அதை கலந்தோம் அப்படின்னா அந்த கலவை எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும், சரிங்களா? ஆல்கஹாலும் தண்ணீரும் கலந்த கலவையில அந்த புதிய கலவை எத்தனை லிட்டர் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா ஆல்கஹால் மூணு லிட்டரு பிளஸ் தண்ணி பதினஞ்சு லிட்டரு. அப்ப புதிய கலவை பதினெட்டு லிட்டராக இருக்கும். சரிங்களா? அந்த பதினெட்டு லிட்டர்ல தான் மூணு லிட்டரு ஆல்கஹாலு, பதினஞ்சு லிட்டரு தண்ணீர். சரிங்களா? சரி, இப்ப என்ன கேட்டாங்க? அந்த புதிய கலவையில ஆல்கஹாலோட அந்த சதவீதம் என்ன, சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, பதினெட்டு லிட்டரு அப்படிங்கிறது என்னது? அந்த கலவை, அதுதான் நூறு சதவீதம். அந்த நூறு சதவீதத்துல மூணு லிட்டரு என்னது? ஆல்கஹாலு. அந்த ஆல்கஹாலோட சதவீதம் என்ன அப்படிங்கறதான் கண்டுபிடிக்க போறோம். இதுவும் நேர் விகிதம் எதிர் விகிதம். நேர் விகிதம் எதிர் விகிதத்துல நீங்க ஸ்ட்ராங்கா இருந்துட்டா ரொம்ப ஈஸியா போட்டுடலாம். சரிங்களா? சரி, இப்போ நேர் விகிதம் எதிர் விகிதம் போடி போட்டோம் அப்படின்னா இது என்ன ஆகுது? பதினெட்டு லிட்டர்ல இருந்து மூணு லிட்டரா குறையுது. அப்போ சதவீதம் என்ன பண்ணியிருக்கும்? குறைஞ்சிருக்கும். சரிங்களா? அப்ப ரெண்டு பக்கமும் குறையுது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிக்கலாம்? கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணிக்கலாம். இது நேர் விகிதம். சரிங்களா? சரி, இப்ப பண்ணோம் அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு, அதாவது எக்ஸ் இன்ட்டு பதினெட்டு லிட்டரு, அதாவது இப்படி கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணல, எக்ஸ் இன்ட்டு பதினெட்டு லிட்டரு ஈக்குவல் டு நூறு சதவீதம் இன்ட்டு மூணு லிட்டரு அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். அப்போ எக்ஸை மட்டும் இடது பக்கம் வச்சுக்கோங்க, பதினெட்டை வலது பக்கம் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா நூறு இன்ட்டு மூணு பை, அதாவது மல்டிபிளிகேஷன் இருக்கக்கூடிய பதினெட்டு வலது பக்கம் போகல டிவைடுக்கு போகும். சரிங்களா? டிவைடட் பை பதினெட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். ஓர் மூணா மூணு, ஆறு மூணா பதினெட்டு. சரிங்களா? சரி, இங்க மூவி ரெண்டு ஆறு, இங்க ஐ ரெண்டா பத்து, சைவரா அப்படி போட்டுக்கலாம். அப்ப ஐம்பது பை மூணு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. சரிங்களா? அப்ப ஐம்பது மூ பை மூணு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. அப்ப ஆப்ஷன்ல இருக்கா? இப்போ இங்க பாருங்க என்ன ஆயிருச்சு? இதை கலப்பு பின்னமாக மாத்தணும். சரிங்களா? சமப்பின்னமாக இருக்கிறத கலப்பு பின்னமாக முதல்ல மாத்தணும். சரி, மூணை கீழே அப்படி போட்டுக்கலாம். இப்போ மூணு இன்ட்டு பதினாறு நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு பிளஸ் ரெண்டு ஐம்பது, ஐம்பது பை மூணு நாலு ஒண்ணுதான், பதினாறு ரெண்டு பை மூணு நாலு ஒண்ணுதான். அப்போ பதினாறு ரெண்டு பை மூணு சதவீதம் ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் வழியா போய்க்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் சரியான. சரிங்களா? சரி, பார்த்தா கணக்கு போயிடலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான கணக்கு. சரிங்களா? நல்லா வாசிக்கணும். ஒரு இருபது லிட்டர் கலவை பால் மற்றும் தண்ணீரானது அஞ்சு இஸ்டு மூணு என்ற விகிதத்தில் கலந்துள்ளன. அதிலிருந்து நாலு லிட்டர் கலவைக்கு பதிலாக நாலு லிட்டர் பால் சேர்க்கப்பட்டால் அமையும் புதிய கலவையில் உள்ள பால் மற்றும் தண்ணீரின் விகிதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான கணக்கு. நல்ல கொஸ்டினை ரீட் பண்ணி புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதுல சரி, இங்கிலீஷ் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? Litres of mixture contains milk and water in the ratio five is to three. If four litres of this mixture are replaced by four litres of milk, the ratio of milk to water in the new mixture will be அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? சரி, முதல்ல கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எழுதிக்கலாம். சரிங்களா? என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஒரு இருபது லிட்டர் கலவை இருக்குது. சரிங்களாங்க? அந்த இருபது லிட்டர் கலவையில என்னெல்லாம் கலந்துருக்குதான்? பாலும் மில்க்கும் தண்ணீரும் இருக்குதான். சரிங்களா? மில்க் அண்ட் வாட்டர் இருக்குது. சரிங்களா? அந்த பாலும் தண்ணீரும் கலந்திருக்கக்கூடிய விகிதம் என்னவாக இருக்குன்னா அஞ்சு இஷ்டு மூணு. சரிங்களா? அதாவது ஷேர். சரிங்களா? அந்த இருபது லிட்டர்ல அஞ்சு பாலுக்கு மூணு, அதாவது அஞ்சு பங்கு பாலுக்கு மூணு பங்கு தண்ணி இருக்கு, சரிங்களா? அதாவது அஞ்சையும் மூணையும் கூட்டினாதான் நம்மளுக்கு இருபது லிட்டர் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது, சரிங்களா? அஞ்சு பங்கு பாலுக்கு அஞ்சு மூணு பங்கு தண்ணி இருக்கு, சரிங்களா? அந்த இருபது லிட்டர்ல தான் இது ரெண்டுத்துக்கும் ஷேர், சரிங்களா? சரி இருக்கட்டும், இப்படி இருந்திருக்கு. அதுல இருந்து, சரிங்களா, அதுல அதாவது இந்த இருபது லிட்டர்ல இருந்து இப்ப என்ன பண்றாங்கன்னா நாலு லிட்டர் கலவையை தூர எடுக்கிறாங்களாம், சரிங்களா? நாலு லிட்டர் கலவையை தூர எடுத்துட்டு நாலு லிட்டர் பாலை சேர்க்கிறாங்க, சரிங்களா? அந்த கலவை, சரிங்களா, அந்த கலவையை எடுத்துட்டு அந்த இருபது லிட்டர்ல இருந்து நாலு லிட்டர் கலவையை எடுத்துட்டு நாலு லிட்டர் பாலை சேர்க்கிறாங்க, சரிங்களா? இருபது லிட்டர் இருக்குது. அந்த இருபது லிட்டர்ல இருந்து என்ன பண்ணிடுறாங்க, நாலு லிட்டர் இருபது லிட்டர் கலவையில இருந்து நாலு லிட்டர் கலவையை துற நீக்கிடுறாங்க. இப்போ பதினாறு லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், சரிங்களா? இந்த பதினாறு லிட்டர்லையும் நம்மளுக்கு என்னதான் பால் இருக்கும் தண்ணீருக்கும் ஆன பங்கு, பாலுக்கு அஞ்சு பங்கு தான், தண்ணீருக்கு மூணு பங்கு தான். இப்பமும் பங்குல எந்த விதமான மாற்றமும் இருக்காது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த பதினாறு லிட்டர்லையும் பாலுக்கும் தண்ணீருக்கும் ஆன பங்கு எவ்வளவுதான், அஞ்சு இஷ்டு மூணு தான், சரிங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? சரி இருக்கட்டும். இப்போ இந்த பதினாறு லிட்டர்ல உள்ள பால் எத்தனை, இந்த பதினாறு லிட்டர்ல பால் எத்தனை லிட்டரு, தண்ணீர் எத்தனை லிட்டர் அப்படிங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இங்க நம்மளுக்கு பங்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு, சரிங்களா? ஷேர் மட்டும் தான் அஞ்சு ஷேரு மூணு ஷேருன்னு தெரிஞ்சிருக்கு, லிட்டர் மதிப்பு தெரியல. முதல்ல நம்ம தண்ணீருக்கும் பாலிற்கும் ஆன லிட்டர் கணக்கு பதினாறு லிட்டர்ல எவ்வளவு அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும், சரிங்களா? சரி இருக்கட்டும். அந்த பதினாறையும் சரிங்க அந்த அஞ்சையும் மூணையும் கூட்டினதுதான் என்னது பதினாறு லிட்டரு. அந்த அஞ்சு பங்கும் மூணு பங்கும் சேர்ந்ததுதான் என்னது பதினாறு லிட்டரு. அஞ்சு பங்கும் மூணு பங்கும் சேர்ந்ததுதான் பதினாறு லிட்டரு. அப்போ அஞ்சு மூணும் சேர்ந்தா எத்தனை, எட்டு, சரிங்களா? அஞ்சு பங்கும் மூணு பங்கும் சேர்ந்ததுதான் பதினாறு லிட்டரு. அந்த எட்டுல இருந்துதான் அஞ்சு பங்கு பாலுக்கு அஞ்சு பங்கு தண்ணி இருக்கு அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ தனித்தனியா கண்டுபிடிச்சிடலாமா? சரி, அப்போ எட்டு பங்கு அப்படிங்கிறது பதினாறு லிட்டர் அப்படின்னா அஞ்சு பங்கு, சரிங்களா, பாலை முதல்ல கண்டுபிடிக்க போறோம். அஞ்சு பங்கு அப்படிங்கிறது எத்தனை லிட்டரு அதை தான் கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா? எப்படி போறோம் அப்படிங்கிறது புரியுதா? சரி, இதையும் பாருங்களேன். எட்டு பங்கா இருக்கையில பதினாறு லிட்டரா இருந்துச்சு. அப்ப அஞ்சு பங்கா இருக்கையில லிட்டரு பங்கு குறை, லிட்டரு மதிப்பு குறையுங்களாங்க. அப்போ என்ன செய்யுது, ரெண்டு பக்கமும் குறையுது. எட்டுல இருந்து அஞ்சா குறையுது, லிட்டரு மதிப்பு பதினாறுல இருந்து கொஞ்சம் குறையும், சரிங்களா? அப்ப என்ன பண்ணும், ரெண்டு பக்கமும் குறையுது அப்படிங்கிறதுனால இது நேர் விகிதம். என்ன பண்ணும், கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணும். அப்போ எக்ஸ் இன்ட்டு எட்டு ஈக்குவல் டு பதினாறு இன்ட்டு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆகும், சரிங்களா? எக்ஸ் மட்டும் இடது பக்கம் இருக்கட்டும், எட்டு வலது பக்கம் போவேல மல்டிபிளிகேஷன்ல இருக்கிறது டிவைடுக்கு போகும். அப்போ பதினாறு பை அஞ்சு டிவைடட் பை எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். ஓர் எட்டா எட்டு, ஈரெட்டா பதினாறு, சரிங்களா? அப்போ அஞ்சு இன்ட்டு பத்து, சாரிங்க ரெண்டு இன்ட்டு அஞ்சு எத்தனை, பத்து, சரிங்களா? சரி இருக்கட்டும். இப்போ அந்த பதினாறு லிட்டர்ல பத்து லிட்டர் என்னவாக இருக்குதான், பாலாக இருக்குதான். பதினாறு லிட்டர்ல பத்து லிட்டரு பால், சரிங்களா, மில்க்கு. அப்போ மீதம் உள்ளது என்ன எல்லாம் என்னவாக இருக்கும்? தண்ணீராக இருக்கும். அப்ப பதினாறுல இருந்து பத்தை கழிச்சிட்டோம், பதினாறுல இருந்து பத்து லிட்டரை கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மீதம் இருக்கிறது என்னவாக இருக்கும்? தண்ணீராக இருக்கும், சரிங்களா? அப்போ பதினாறு பத்து லிட்டரு மில்க்கு, அப்போ மிச்சம் அந்த பதினாறுல இருந்து பத்தை கழிச்சிட்டோம் அப்படின்னா ஆறு. அப்போ ஆறு லிட்டரு என்னது? தண்ணீர், சரிங்களா? அப்போ மொத்த கலவை பதினாறு லிட்டரு. அந்த பதினாறு லிட்டர்ல பத்து லிட்டரு பால், ஆறு லிட்டரு தண்ணி, சரிங்களா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன், சரிங்களா? சரி, கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்? இந்த பால் கூட, அதாவது இந்த கலவையில எக்ஸ்ட்ரா ஒரு நாலு லிட்டரு பாலை சேர்க்க போறோம், சரிங்களா? சரி, பதினாறு லிட்டர்ல எக்ஸ்ட்ரா நாலு லிட்டரு பாலை சேர்க்க போறோம், சரிங்களா? சரி, அப்போ பதினாறு லிட்டர்ல எக்ஸ்ட்ரா நாலு லிட்டரு பாலை சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கலவை என்னவாக மாறிடும்? இருபது லிட்டராக மாறிடும், சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ பால் கூட தான் நம்ம என்ன பண்ணணும்? ஆஹ் நாலு லிட்டரை எக்ஸ்ட்ரா சேர்க்கணும், சரிங்களா? அப்போ இந்த கலவையில, இந்த இருபது லிட்டர் கலவையில பால் என்னவாக மாறிடும்? பத்து பிளஸ் நாலு பதினாலு லிட்டரு பாலாக மாறிடும். தண்ணீர் எந்த விதமான மாற்றமும் கிடையாது, ஆறு லிட்டரு தான், சரிங்களா? இப்போ பதினாறு லிட்டராக இருந்ததுல நம்ம நாலு லிட்டர் எக்ஸ்ட்ரா பாலை சேர்த்திருக்கோம், இருபது லிட்டர் ஆச்சு. அந்த இருபது லிட்டர்ல பால் தான் நம்ம நாலு லிட்டர் சேர்த்திருக்கோம் அப்படிங்கிறதுனால பத்து லிட்டராக இருந்த பால் பதினாலு லிட்டராக மாறும், தண்ணீர் ஆறு லிட்டர் தான், சரிங்களா? சரி, இருக்கட்டும். கொஸ்டின்ல என்னதான் கேட்டாங்க? புதிய கலவையில உள்ள பாலுக்கும் தண்ணீருக்கும் இடையே உள்ள விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க, சரிங்களா? அப்போ பால் முதல்ல மில்க் எழுதிக்கணும், தண்ணீரை எழுதிக்கணும், சரிங்களா? இப்போ புதிய கலவையில பால் பதினாலு, அதாவது பதினாலு லிட்டராக இருக்குது மற்றும் தண்ணீர் எவ்வளவாக இருக்குது? ஆறு லிட்டராக இருக்குது. பதினாலையும் ஆறையும் ஏதோ ஒரு வாய்ப்பாடு காமனா வகுக்குதான்னு பார்க்கணும், சரிங்களா? இப்போ ரெண்டாவது வாய்ப்பாடுல வகுத்துக்கலாமா? ஏழு ரெண்டா பதினாலு, இங்க மூவி ரெண்டு ஆறு. இப்போ ஏழு இஷ்டு மூணுன்னு கிடைச்சிருக்கு. ஏழையும் மூணையும் ஏதோ ஒரு வாய்ப்பாடு காமனா வகுக்காது. அப்ப ஏழு இஷ்டு மூணு அப்படிங்கிற விகிதத்துல புதிய கலவையில பாலும் தண்ணீரும் இருந்திருக்கும். ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் சி தான் சரியான விடை, சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து ஆன்சர் பண்ணுங்க. In a mixture of sixty liters, the ratio of acid and water is two is to one. If the ratio of acid and water is to be one is to two, then the amount of water is to be added to the mixture is. அதாவது தண்ணீரை மட்டும் தான் எக்ஸ்ட்ராவா அந்த புது கலவையில கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. தமிழ் கொஸ்டினை வாசிப்போம் முதல்ல. அறுபது லிட்டர் கலவையில் அமிலத்திற்கும் நீருக்கும் இடையே உள்ள விகிதம் ரெண்டு இஷ்டு ஒன்னாகும். அமிலத்திற்கும் நீருக்கும் இடையே உள்ள விகிதம் ஒன்னு இஷ்டு ரெண்டாக ஆக வேண்டுமானால் கலவையில் சேர்க்க வேண்டிய நீரின் அளவை, தண்ணீரின் அளவை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதாவது இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க. என்ன சொல்லிட்டாங்க அப்படிங்கறத கொஸ்டின்ல கொடுத்துருக்கதை அப்படி எழுதிக்கலாம். அதாவது அறுபது லிட்டர் ஒரு கலவை இருக்கு, சரிங்களா. அந்த அறுபது லிட்டர் கலவையில என்னதெல்லாம் கலந்துருக்கான், அமிலம் ஆசிடும் நீர் தண்ணீரும் கலந்துருக்கு, சரிங்களா. சரி, ஆசிட் வாட்டரும் இருக்கு. என்ன விகிதத்துல கலந்துருக்கு, ரெண்டு இஷ்டு ஒண்ணு அப்படிங்கிற விகிதத்துல கலந்துருக்கு, சரிங்களா. அதாவது அறுபது லிட்டர்ல ரெண்டு பங்கு ஆசிடும் ரெ- ஒரு பங்கு தண்ணீரும் இருக்கு அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா. அறுபது லிட்டர்ல ரெண்டு பங்கு அமிலம் ஒரு பங்கு தண்ணீர், சரிங்களா. சரி, இருந்துட்டு போட்டோம். இப்ப என்னவாக மாத்த போறாங்களா, அமிலத்திற்கும் நீருக்கும் இடையே உள்ள விகிதத்தை ஒண்ணு இஷ்டு ரெண்டாக புதிய கலவை, அதாவது ஒரு புதிய கலவை உருவாக்க போறாங்க. அந்த புதிய கலவையில அமிலம் ஒரு பங்காகவும் தண்ணீர் ரெண்டு பங்காகவும் ஆக போதான். அப்படி ஆச்சு அப்படின்னா அந்த கலவையில புதுசா, அதாவது ஏதோ ஒண்ணு புதுசா ஆட் பண்ணி தான் ஒரு புதிய கலவையை உருவாக்க போறாங்க, சரிங்களா. யாருக்குனவே ரெண்டு இஷ்டு ஒண்ணு அப்படிங்கிற விகிதத்துல இருக்கு. இங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தண்ணீர் அளவை தான் கூட்டுறாங்களா, சரிங்களா. ஆல்கஹால் சேர்க்கல, அமிலத்தை சேர்க்கல, தண்ணீரை மட்டும்தான் எக்ஸ்ட்ராவா கூட்டுறாங்களாம். அப்படி எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணி என்னவாக மாத்த போறாங்கன்னா ஆல்கஹால், அதாவது அமிலம் ஒரு ஒரு பங்காகவும் தண்ணீர் ரெண்டு பங்காகவும் மாத்த போறாங்களாம். இப்படி ஒன்னு இஷ்டு ரெண்டாக மா அதாவது அந்த விகிதம் ஒன் அமிலத்திற்கும் நீருக்குமான விகிதம் ஒன்னு இஷ்டு ரெண்டாக மாறணும் அப்படின்னா எவ்வளவு ஹான் தண்ணீரை சேர்க்கணும் அப்படிங்கறதுதான் கொஸ்டின். கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா. சரி, இருக்கட்டும். அப்போ என்ன கண்டுபிடிக்கணும், அமிலத்திற்கும் தண்ணீருக்கும் இடையே உள்ள விகிதம் ஒன்னு இஷ்டு ரெண்டாக இருக்கையில எவ்வளவு ஹான் தண்ணீர் சேர்க்கணும் அப்படிங்கறதான் நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா. இதுதான் கொஸ்டின். சரி, என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா அந்த அறுபது லிட்டர் கலவையில அமிலத்தோட லிட்டர் என்ன, தண்ணீரோட லிட்டர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியா கண்டுபிடிக்க போறோம், சரிங்களாங்க. ரெண்டு ஒண்ணு, சரிங்களா. ரெண்டு இஷ்டு ஒண்ணுன்னு இருக்கு. இது ரெண்டு, அதாவது ரெண்டு பங்கு ஒரு பங்கு, சரிங்களா. அதாவது மொத்தம் ரெண்டு பிளஸ் ஒன்னு மூணு பங்கு இருந்திருக்கு. அந்த மூணு பங்குல தான் ரெண்டு பங்கு ஆல்கஹால் அமிலத்திற்கும் ஒரு பங்கு தண்ணீருக்கும், சரிங்களா. அப்போ மூணு பங்கு அப்படிங்கிறது அறுபது லிட்டரு, சரிங்களா. அந்த அறுபது லிட்டரு, அந்த அறுபது லிட்டரான மூணு பங்குல இருந்துதான் ரெண்டு பங்கு அமிலத்திற்கும் ஒரு பங்கு தண்ணீருக்கும், சரிங்களா. இப்போ நம்ம தனித்தனியா என்ன பண்ண போறோம், அமிலத்தோட லிட்டரு மதிப்பு என்ன, தண்ணீரோட லிட்டரு மதிப்பு என்ன அப்படிங்கிறத தனித்தனியா கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா. இதெல்லாம் என்ன பண்ண போறோம், முதல்ல கிராஸ் மல்டிபிளிகேஷன் மெத்தட்ல தான் போட போறோம், சரிங்களா. நேர் விகிதம் எதிர் விகிதம் கான்செப்ட்ல தான் போட போறோம், சரிங்களா. அப்போ மூணு, அதாவது மூணு பங்கு அப்படிங்கிறது அறுபது லிட்டரு அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டு பங்கு என்னதை கண்டுபிடிக்க போறோம், முதல்ல ஆல்கஹால், சரிங்க, ஆசிடை கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா. அமிலம் எத்தனை லிட்டராக இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போறோம். மூணு பங்குல இருந்து ரெண்டு பங்கா குறைஞ்சிருக்கு. இங்கேயும் அறுபது லிட்டர்ல இருந்து என்ன செய்யும், லிட்டர் மதிப்பு குறையும். அப்ப ரெண்டு பக்கம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணிக்கலாம், நேர் விகிதம், சரிங்களா. அப்போ மூணு இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு அறுபது இன்ட்டு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்குமா. சரி, அப்ப எக்ஸ் மட்டும் இடது பக்கம் இருக்கட்டும், அறுபது இன்ட்டு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். மூணு வலது பக்கம் போவேல டிவைடு போவோம், டிவைட் பை மூணு, ஓர் மூணா மூணு, இரு மூணு ஆறு, சைவரை அப்படியே போட்டுக்கலாம். அப்போ ரெண்டு, சரிங்க, ரெண்டு இன்ட்டு இருபது என்னவாக மாறிடும், நாற்பது அப்படின்னு சொல்லிட்டு மாறிடும், சரிங்களா.
அப்போ ஆசிட் எவ்வளோகான இருக்கு, அமிலம் எவ்வளோகான் இருக்கு, நாற்பது லிட்டரு இருக்கு. சரிங்களா? அப்போ மிச்சம் இருக்கிறது என்னவாக இருக்கும்? தண்ணீராக இருக்கும். அப்போ மொத்தம் அறுபது லிட்டரு, அதுல நாற்பது லிட்டரு ஆசிடு அமிலம். அப்போ அந்த அறுபதுல இருந்து நாற்பதை கழிச்சிட்டோம் அப்படின்னா மிச்சம் இருக்கிறது தண்ணீராக இருக்கும். அப்போ அறுபது லிட்டர்ல இருந்து நாற்பது லிட்டரை கழிச்சிட்டோம் அப்படின்னா இருபது லிட்டரு. அப்போ இருபது லிட்டரு தண்ணி. சரிங்களா? ஆசிடு நாற்பது லிட்டரு, தண்ணீர் இருபது லிட்டரு. சரிங்களா? எதுல? அந்த அறுபது லிட்டரு கலவையில. சரி இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு என்னதான் தெரியணும்? தண்ணீரை எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணும். சரிங்களா? அப்போ கலவை நம்மளுக்கு என்ன கலவை தேவை? ஒன்னு is to ரெண்டு அப்படிங்கிற கலவை தேவை. சரிங்களா? ஏ is to டபிள்யூன்னு இருக்கு, அதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஃபிராக்ஷன் எழுதிக்கலாமா? சரி இருக்கட்டும். ஒன்னு is to ரெண்டுன்னு இருக்கிறத ஒன்னு பை ரெண்டுன்னு எழுதிக்கிறேன். சரிங்களா? சரி இருக்கட்டும். நாற்பது லிட்டர் தான் என்னவாக இருக்கும்? ஆல்கஹாலாக இருக்கும். சரிங்களா? ஆல்கஹால் என்னவாகத்தான் இருக்கும்? அந்த ஒரு பங்கு ஆல்கஹால் நாற்பது லிட்டராகத்தான் இருக்கும். சரிங்களா? சரி இருந்துட்டு போட்டோம். என்ன பண்றாங்களாம்? தண்ணீர்ல மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா சேர்க்கிறாங்களாம் இந்த ஒன்னு பை ரெண்டு அப்படிங்கிற புது கலவை வர்றதுக்கு. சரிங்களா? ஒன்னு இஷ்டு ரெண்டு அப்படிங்கிற புது கலவை வர்றதுக்கு தண்ணீரை தான் எக்ஸ்ட்ராவா சேர்க்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த இருபது லிட்டர் தண்ணீர் கூட தான் என்ன பண்ணியிருப்பாங்க? எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் லிட்டரை சேர்த்திருப்பாங்க. அந்த எக்ஸ்ட்ரா சேர்க்கப்பட்ட அந்த லிட்டர் மதிப்பு என்ன, எவ்வளோ இன்னும் எக்ஸ்ட்ராவா நம்ம சேர்க்கணும் அப்படிங்கறத தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ இதை நம்ம கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணி சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். சரிங்களா? அப்போ இருபது லிட்டர் பிளஸ் எக்ஸ் இன்ட்டு ஒன்று ஈக்குவல் டு நாற்பது லிட்டர் இன்ட்டு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களா? சரி இருக்கட்டும். அப்போ இருபது இன் பிளஸ் எக்ஸ் சரிங்களா ஈக்குவல் டு, அதாவது ஒன்றை கொண்டு எல்லா பக்கம் மல்டிப்ளை பண்ணல திரும்ப என்ன கிடைக்கும்? அதே மதிப்பு தான் கிடைக்கும். சரிங்களா? அப்போ நாற்பது இன்ட்டு ரெண்டு எத்தனைங்க? எண்பது. சரிங்களா? சரி, அப்போ எக்ஸ் மட்டும் இடது பக்கம் இருக்கட்டும், இருபதை வலது பக்கம் கொண்டு போயிருவோம். அப்போ எண்பது இருபது வலது பக்கம் போகல மைனஸ் இருபது அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். அப்போ எண்பது மைனஸ் இருபது அறுபது. சரிங்களா? அப்போ இன்னும் நம்ம எவ்வளோ சேர்க்கணும்? அறுபது லிட்டர் தண்ணியை சேர்க்கணும். அப்பதான் இந்த ஒன்று is to ரெண்டு, ஒன்று பை ரெண்டு, ஒன்று is to ரெண்டு அப்படிங்கிற புதிய கலவை உருவாகும். சரிங்களா? அப்போ ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் பி தான் சரியானது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.